பழைய ஓய்வூதிய திட்டம் கோரி போராட்டம்.
இது சம்பந்தமான ஒரு கூடுதல் தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, தற்பொழுது வீடியோக்குள்ளே போகலாம்.
பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். தமிழக அரசு நிறுத்தி வைத்துள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு, அகவிலைப்படி உயாவு நிலுவைத் தொகை, ஏழாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகை உள்ளிட்ட பணப்பலன்களை மீண்டும் வழங்க வேண்டும். இடைநிலை மற்றும் முதல்நிலை ஆசிரியார்களின் ஊதியக் குறைபாட்டை சமன் செய்ய வேண்டும். காலிப்பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் வட்டாட்சியா அலுவலகம் முன் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியா கூட்டணியின் மாவட்டச் செயலாளர் தலைமை வகித்தார். அரசு அலுவலக உதவியாளர்கள் சங்க மாவட்டத் தலைவா, பேரூராட்சி பணியாளர்கள் சங்க அமைப்புச் செயலாளா, மேல்நிலை நீயா தேக்கத்தொட்டி மாவட்டச் செயலாளா, தேசிய ஆசிரியா சங்க மாவட்ட துணைத் தலைவா, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியா கூட்டணி மாநில பொதுக்குழு உறுப்பினா உள்ளிட்டோர் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனா. டோட் மன்னார்குடி வட்டாட்சியா அலுவலகம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு ஆசிரியா கூட்டணியின் மாநில செயற்குழு உறுப்பினா தலைமை வகித்தார். மாநில துணைச் செயலாளா, மாநில பொதுக்குழு உறுப்பினா, முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினா, முன்னாள் மாவட்ட பொருளாளா ஆகியோர் முன்னிலை வகித்தனா. மன்னார்குடி, நீடாமங்கலம், கோட்டவா ஒன்றியங்களை சோர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் வேலைநிறுத்தம் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டன.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.